இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 5க்கும் மேற்பட்டோரை கடித்து குதறிய நாய். புதுச்சேரியில் அதிகரிக்கும் நாய்கள் தொல்லை. கோவில் கதவை உடைத்து அம்மன் தாலி திருட்டு. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. சாலை விபத்தில் உயிரிழந்த காவலரின் மகன் 10ஆம் வகுப்பு தேர்வில் சாதனை. தந்தை போல் மக்களுக்கு பணியாற்ற விருப்பம். புதுச்சேரியில் தனது குட்டியை சாலை விபத்தில் இழந்த தாய் நாய் இன்று காலை அப்பகுதியில் சென்ற 5க்கும் மேற்பட்டவர்களை துரத்தி கடித்ததில் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட சுப்பிரமணி கோவில் வீதியில் கடந்த 2 மாதத்திற்கு முன்னர் தெருநாய் ஒன்றின் குட்டி மீது வாகனம் ஏறி குட்டி உயிரிழந்தது. அதிலிருந்து தாய் நாய் அப்பகுதியில் வாகனம் சென்றாலோ யாரேனும் நடந்து சென்றாலோ அவர்களை துரத்துவது வழக்கமாக கொண்ட நிலையில் இன்று காலை அதே பகுதியை சேர்ந்த கார்த்திகேயன், வேல்முருகன் நகரை சேர்ந்த சிவா, டான் பகதூர், கண்ணன், மீனா உள்ளிட்ட 5க்கும் மேற்பட்டவர்களை அந்நாய் கடித்துள்ளது. இதில் காயமடைந்தவர்கள் அப்பகுதியில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலை மற்றும் பொது மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். மேலும் அந்த நாயை நகராட்சி விரைந்து பிடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியை பொறுத்தவரை கடந்த ஆண்டு மட்டும் 26,113 பேரை நாய்கள் கடித்துள்ளது. இந்த ஆண்டு இதுவரை 6,532 பேரை குறிப்பாக தெருநாய்கள் கடித்து சிகிச்சை பெற்றுள்ளனர். உயிரிழப்புகள் ஏதும் இதுவரை பதிவாகவில்லை. புதுச்சேரியில் காவலரான தனது தந்தையை சாலை விபத்தில் இழந்த மகன் அடுத்த சில மாதங்களில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு CBSE பொதுத் தேர்வில் 494 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை படைத்துள்ளார். மேலும் தனது தந்தையின் ஆசைப்படி கலெக்டராகி மக்களுக்கு சேவை செய்ய விரும்புவதாக மாணவன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் பகுதியை சேர்ந்த அசோக்ராஜ் என்பவர் புதுச்சேரி காவல்துறையில் காவலராக பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 28ஆம் தேதி ராஜீவ்காந்தி சதுக்கம் அருகில் நடந்த சாலை விபத்தில் சம்பவ இடத்திலேயே பலியானார். இந்த நிலையில் அசோக்ராஜின் 14 வயது மகன் லோகச்சந்தர் வானரப்பேட்டை பகுதியில் உள்ள அமலோற்பவம் தனியார் பள்ளியில் CBSE பாடத்திட்டத்தில் 10ஆம் வகுப்பு படித்து வந்த நிலையில் நேற்று வெளியான CBSE 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவில் 494 மதிப்பெண்கள் எடுத்து 3ஆம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளார். விபத்தில் தனது தந்தையை இழந்தாலும் தந்தை இறந்து 4 மாதத்தில் நடைபெற்ற 10ஆம் வகுப்பு தேர்வில் மாணவன் அதிக மதிப்பெண் எடுத்து தந்தைக்கு பெருமை சேர்த்துள்ளார். இதுகுறித்து மாணவன் லோகச்சந்தர் கூறுகையில், தனது தந்தையின் பிரிவு மிகுந்த வலியை அளித்தாலும் தாய் லதா அளித்த ஊக்கத்தின் காரணமாக அதிக மதிப்பெண்கள் பெற முடிந்ததாகவும் தனது தந்தையின் ஆசைப்படி கலெக்டராகி மக்களுக்கு சேவையாற்ற விரும்புவதாக தெரிவித்தார்.
நான் வந்து 10th CBSE board எக்ஸாமில் வந்து 494 out of 500 எடுத்திருக்கேன். என்னோடய அப்பா பேர் வந்து அசோக் ராஜ். அவர் வந்து ரெட்டியார்பாளையம் கிரைம் பிசியாக இருந்தார். அவர் 5 months back வந்து அக்கார்ட் ஹோட்டல் பக்கத்தில் வந்து பைக் ஆக்சிடெண்ட்டில் வந்து இறந்தார். அவர் இவர் தான் என் அப்பா. ஆக்சுவலாக வந்து இவர் வந்து ஆசைப்பட்டார் நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு. அவங்க மட்டும் இல்லை, என் அம்மாவும் ஆசைப்பட்டாங்க நான் வந்து ஐஏஎஸ் ஆகணும்னு. ஸோ நான் வந்து ஃப்யூச்சரில் யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணி ஐஏஎஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
சூலத்தால் அம்மன் கோவிலின் கருவறை கேட்டை உடைத்து அம்மன் கழுத்தில் இருந்த ஒரு சவரன் தங்கத்தாலி செயின் மற்றும் உண்டியலை உடைத்து பணம் திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு பகுதிக்குட்பட்ட திருவள்ளூர் சாலையில் அமைந்துள்ளது ஸ்ரீ முத்தாலம்மன் திருக்கோவில். இந்த கோவிலின் நிர்வாக அதிகாரி சண்முகம் இன்று காலை வழக்கம் போல் கோயிலை திறந்தபோது உண்டியல் உடைக்கப்பட்டு அதிலிருந்த பணம் திருடு போய் இருந்தது. தொடர்ந்து அவர் உள்ளே சென்று பார்த்தபோது கோவில் கருவறை கேட் உடைக்கப்பட்டு அங்கிருந்த அம்மன் கழுத்திலிருந்து ஒரு சவரன் தங்கத்தாலி செயினும் திருடு போய் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் இது தொடர்பாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் கோவிலின் பின்புறம் சுவர் இல்லாததால் அவ்வழியாக வந்த திருடர்கள் கோவிலில் இருந்த சூலத்தால் உண்டியலை உடைத்து பணத்தை திருடிக் கொண்டு பின்னர் அதே சூலத்தால் கோவில் கருவறை வெளிகேட்டின் பூட்டை உடைத்து உள்ளே சென்று அம்மன் கழுத்தில் இருந்த தங்கத்தாலியை திருடி சென்றது தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து இந்த திருட்டு தொடர்பாக சண்முகம் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். கண்டமங்கலம் அருகே வழிப்பறி வழக்கில் 2 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. கண்டமங்கலம் அருகே வட்டிக்கடை உரிமையாளரை கத்தி முனையில் வழிமறித்து 30 லட்சம் பணம் கேட்டு கொலை மிரட்டல் விடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்ட 2 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டம் பாய்ந்தது. விழுப்புரம் ரஹ்மத் நகரை சேர்ந்தவர் வெங்கட சுப்பிரமணிய செல்வம் புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கத்தில் நகை அடகு கடை நடத்தி வருகிறார். சம்பவ நாளான கடந்த மார்ச் மாதம் 5ஆம் தேதி மாலை வழக்கம் போல் கடையை மூடிவிட்டு தனது மோட்டார் சைக்கிளில் விழுப்புரம் நோக்கி சென்று கொண்டிருந்தார். அவர் கண்டமங்கலம் போலீஸ் சரகம் ஆழியூர் அருகே சென்றபோது பின்தொடர்ந்து வந்த ஒரு கும்பல் திடீரென கத்தி முனையில் மோட்டார் சைக்கிளை வழிமறித்து வெங்கட சுப்பிரமணிய செல்வம் வைத்திருந்த ரூபாய் 1000 பணத்தை பறித்துக் கொண்டு ரூபாய் 30 லட்சம் பணம் கொடுக்கும்படியும் இல்லையெனில் கொலை செய்து விடுவோம் என மிரட்டல் விடுத்துள்ளனர். அவர் என்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என மறுத்ததால் ஆத்திரமடைந்த கும்பல் சராமரியாக அவரை தாக்கிவிட்டு தப்பிச் சென்றனர். இது குறித்து புகாரின் பேரில் Kandamangalam police sub inspector Natarajan, sub inspector Vellathangam மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இந்த வழக்கில் முக்கிய குற்றவாளிகளான புதுச்சேரி கரிக்கலாம்பாக்கம் ராஜீவ்காந்தி நகரை சேர்ந்த பாலகிருஷ்ணன் மகன் அருணாச்சலம் மற்றும் கரிக்கலாம்பாக்கம் மடுக்கரை மெயின் ரோட்டில் வசிக்கும் ஜெகநாதன் மகன் வாஞ்சிநாதன் ஆகியோரை கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர்.
போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் இவர்கள் தங்கள் கூட்டாளிகளுடன் சேர்ந்து தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் வழிபறியில் ஈடுபட்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து வழிபறிக்கு மூளையாக செயல்பட்டு வரும் அருணாச்சலம், வாஞ்சிநாதன் ஆகியோரை குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய விழுப்புரம் மாவட்ட போலீஸ் SP Deepak Siwach பரிந்துரையின் பேரில் மாவட்ட கலெக்டர் பழனி இருவரையும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய உத்தரவிட்டார். அதன்படி அருணாச்சலம் மற்றும் வாஞ்சிநாதன் ஆகிய இருவரும் குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்து கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இன்று வெளியான 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவில் புதுச்சேரியில் 97.75% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த மார்ச் 2024 நடைபெற்ற 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் உள்ள தனியார் மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளைச் சேர்ந்த 3909 மாணவர்களும் 3701 மாணவிகளும் என மொத்தம் 7610 மாணவர்கள் தேர்வு எழுதினர். இன்று வெளியான தேர்வு முடிவுகளின்படி 7439 மாணவ மாணவிகள் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் 3772 மாணவர்களும் 3667 மாணவிகளும் அடங்குவர். ஒட்டுமொத்த தேர்ச்சி விகிதம் 97.75 ஆகும். மேலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதியில் 100 பள்ளிகளை சேர்ந்த மாணவர்கள் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதிய நிலையில் 53 பள்ளிகள் 100% தேர்ச்சியை பெற்றுள்ளன. மேலும் தமிழ், ஆங்கிலம் மற்றும் உயிரியல் பாடங்களில் தலா ஒருவர் மட்டுமே 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். ஒட்டுமொத்தமாக 179 மாணவர்கள் 100க்கு 100 மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். கடந்த கல்வியாண்டு முதல் புதுச்சேரி அரசு பள்ளி மாணவர்கள் CBSE பாடத்திட்டத்தை பின்பற்றி வருவதால் அவர்கள் மார்ச் மாதம் தமிழக பாடத்தில் நடைபெற்ற 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுதவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரி வேல்ராம்பட்டு ஏரிக்கரை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அப்பகுதி சாலை ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலை விரிவாக்கம் பணியை துவக்கிய சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர். புதுச்சேரி வேல்ராம்பட்டு ஏரிக்கரை சாலையை ஆக்கிரமித்து 30க்கும் மேற்பட்டோர் குடிசை வீடுகள் கட்டியிருந்தனர். இதனால் அந்த பகுதியில் வாகனங்கள் செல்ல நெரிசல் ஏற்பட்டது. வாகன ஓட்டிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்து அப்பகுதி மக்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திடம் ஆக்கிரமிப்புகளை அகற்றி சாலையை விரிவுபடுத்தி தரக்கோரி கோரிக்கை வைத்தனர். இதையடுத்து அங்கு குடிசை வீடு அமைத்து தங்கியிருந்த 30க்கும் மேற்பட்ட குடும்பத்தினருக்கு மாற்று இடத்தில் பட்டா தந்தனர். ஆனால் அவர்கள் தொடர்ந்து அங்கேயே வசித்து வந்த நிலையில் அவர்களை அங்கிருந்து காலி செய்ய நகராட்சி நோட்டீஸ் அனுப்பியது. ஆனாலும் ஒரு சிலர் மட்டுமே வீட்டை காலி செய்து சென்றனர். மற்றவர்கள் அங்கேயே தொடர்ந்து வசித்து வந்ததால் குடிசைகளை அப்புறப்படுத்த நகராட்சி மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்தனர். ஏற்கனவே சிலர் வீடுகளை காலி செய்திருந்த நிலையில் மீதமுள்ளவர்களை பொருட்களை எடுத்து செல்லுமாறு அறிவுறுத்தினார்கள். ஆக்கிரமிப்புகளை அகற்ற தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்துடன் அப்பகுதி மக்களும் இணைந்து செயல்பட்டதால் எந்தவித பிரச்சனையும் இன்றி அப்பகுதியில் உள்ள அனைத்து குடிசை வீடுகளும் அகற்றப்பட்டது. எனவே விரைவில் சாலை விரிவாக்கம் செய்யும் பணி நடைபெற உள்ளது. அப்பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான ஏரிக்கரை சாலை விரிவாக்கம் பணி தற்போது நடைபெற உள்ள நிலையில் இதற்காக முயற்சி எடுத்து பணியை விரைந்து செய்து முடித்த சட்டமன்ற உறுப்பினர் சம்பத்திற்கு அப்பகுதி மக்கள் நன்றி தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் பள்ளிகளுக்கு இடையே மாநில அளவிலான தடகள விளையாட்டுப் போட்டிகள் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் 640 மாணவ மாணவிகள் பங்கேற்றுள்ளனர். புதுச்சேரி அரசின் விளையாட்டு மற்றும் இளைஞர் நல இயக்ககம் சார்பில் பள்ளிகளுக்கு இடையிலான மாநில அளவிலான தடகள விளையாட்டுப் போட்டி கோரிமேடு காவலர் பயிற்சி பள்ளி மைதானத்தில் இன்று நடைபெற்று வருகிறது. இதில் புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் பகுதிகளைச் சேர்ந்த 640 மாணவ மாணவிகள் ஓட்டப்பந்தயம், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், வட்டு எறிதல், ஈட்டி எறிதல் உள்ளிட்ட போட்டிகளில் பங்கேற்று விளையாடி வருகின்றனர். நாளை அரையிறுதி மற்றும் இறுதிப் போட்டிகள் நடைபெறவுள்ளது. இதில் வெற்றி பெறும் மாணவர்களுக்கு பரிசு வழங்கப்பட்டு அவர்கள் மற்ற மாநிலங்களோடு நடைபெறும் விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்க உள்ளனர். முன்னதாக இந்த விளையாட்டுப் போட்டியை துறை செயலர் அமர்நாத் தல்வாடே துவங்கி வைத்தார். புதுச்சேரி கடலூர் சாலையில் வாலிபர் ஒருவர் சாலையை கடக்க முயன்றபோது எதிரே வந்த கார் அவர் மீது மோதாமல் இருக்க சாலையின் தடுப்பு கட்டையின் மீது மோதியதில் காரில் பயணம் செய்த 4 பேர் காயமடைந்து அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சென்னை ராயப்பேட்டை பகுதியை சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் தனது மனைவி அருள்ஜோதி, சகோதரர் பாலசுப்ரமணியன், அவரது மனைவி சுந்தரி மற்றும் மகன் சஞ்சய் ஆகியோருடன் கியா காரில் புதுச்சேரியிலிருந்து கடலூர் நோக்கி காலை சென்று கொண்டிருந்தார். காரை பாலமுருகன் ஓட்டிச் சென்றார். அப்போது புதுச்சேரி கடலூர் தவளக்குப்பம் பகுதியில் உள்ள தனியார் கண் மருத்துவமனை அருகே கார் சென்று கொண்டிருந்த போது பைக்கில் வந்த வாலிபர் ஒருவர் திடீரென சாலையை கடக்க முயன்றுள்ளார். அவர் மீது மோதாமல் இருக்க பாலமுருகன் காரை பிரேக் போட்டு நிறுத்த முற்பட்ட போது கார் கட்டுப்பாட்டை இழந்து சாலை நடுவே இருந்த தடுப்பு கட்டையில் பலமாக மோதியது. இதில் காரில் பயணம் செய்த 4 பேருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டு காயமடைந்தனர். இந்த விபத்து குறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தெற்கு போக்குவரத்து போலீசார் அப்பகுதி மக்கள் உதவியுடன் அவர்களை ஆம்புலன்ஸ் மூலமாக மீட்டு புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் தொடர்பாக போக்குவரத்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். காரைக்கால் அடுத்த வடமரைக்காட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ வீர மகா காளியம்மன் ஆலயத்தில் வைகாசி மகோத்சவ பால்குட அபிஷேக நிகழ்ச்சி ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்காலை அடுத்த வடமரைக்காடு பகுதியில் அமைந்துள்ளது பழமை வாய்ந்த ஸ்ரீ வீரமகா காளியம்மன் ஆலயம். இவ்வாலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி மாதத்தில் மகோத்சவ பெருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு மகோத்சவ பெருவிழா கடந்த 8ஆம் தேதி பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்று வந்தது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று திரவிய பொடி, மஞ்சள், பால், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் ஸ்ரீ வீரமகா காளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பக்தர்கள் பால்குடம் எடுத்து மங்கள வாத்தியங்கள் முழங்க ஆலயத்தை வலம் வந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து பல வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு அம்பாள் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அப்போது அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. பால்குட அபிஷேக நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபாடு செய்தனர். பால்குட ஊர்வலத்தின் போது பக்தர்கள் பக்தி பரவசத்துடன் ஆடியது காண்போரை கவரும் விதமாக இருந்தது.
22ஆம் தேதி அம்மன் வீதி உலா நிகழ்ச்சியும், 26ஆம் தேதி விடையாட்சி நிகழ்ச்சியும் வைகாசி மகோற்சவ திருவிழா நிறைவு பெறுகிறது. தர்மபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக கோடை விடுமுறையை சிறப்பிக்கும் வகையில் கைப்பந்து பயிற்சி நிறைவு விழா. அரசு கொறடா AKD Arumugam கலந்து கொண்டு மாணவர்களுக்கு சீருடை வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் தர்மபுரி ஜாலி ஃப்ரெண்ட்ஸ் கைப்பந்து கழகம் சார்பாக பள்ளி மாணவர்களின் கோடை விடுமுறை பயனுள்ளதாக அமைய வேண்டும் என்று தீர்மானித்து மாணவர்களுக்கு 30 நாட்கள் கைப்பந்து பயிற்சி வழங்கினர். இப்பயிற்சியில் தர்மபுரி மற்றும் அதனை சுற்றியுள்ள முதிரைப்பாளையம், ஐயங்குட்டிப்பாளையம், குருமாம்பேட் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பல மாணவர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு காலை மாலை என இருவேளையும் பங்கு கொண்டு பயிற்சி பெற்றனர். இந்த பயிற்சியில் பங்கு பெற்ற மாணவர்களுக்கு தொடர்ந்து 30 நாட்களும் சத்துணவுகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிறைவு விழாவில் அரசு கொறடா AKD Arumugam சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பயிற்சியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு சீருடை வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சிக்கு ஆலய அறங்காவல் குழு தலைவர் முருகன், முன்னாள் தலைவர் குமணன் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கழக செயலாளர் ரமணன், இணைச் செயலாளர் சக்திவேல் செய்திருந்தனர். இப்பயிற்சியை உடற்கல்வி இயக்குநர் ஆனந்தராஜ், தமிழ்நாடு காவல்துறை உதவி ஆய்வாளர் கதிரவன், இணை பயிற்சியாளர் ராமகிருஷ்ணன் ஆகியோர் மாணவர்களுக்கு சிறப்பாக அளித்தனர். இப்பயிற்சி முகாம் அமைப்பாளராக தினகரன் மற்றும் ராஜேஷ் ஒருங்கிணைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ராதாகிருஷ்ணன், ராமமூர்த்தி, ஆனந்த், சேகர், ரத்னவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழாவினை முன்னிட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் ஆலய பிரம்மோற்சவ தேர் திருவிழா வருகின்ற 21ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நடைபெறுவதை முன்னிட்டு நேற்று இரவு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கொடியேற்ற நிகழ்ச்சியை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் முக்கிய நிகழ்வாக ஒவ்வொரு நாளும் சுவாமி மின் அலங்காரத்துடன் வீதி உலா புறப்பாடு நடைபெறும். இதில் முக்கிய நிகழ்வாக வருகின்ற 16ஆம் தேதி வியாழக்கிழமை பாரிவேட்டை நிகழ்ச்சியும், 20ஆம் தேதி திங்கள் அன்று திருக்கல்யாண உற்சவமும், 21ஆம் தேதி செவ்வாய் அன்று திருத்தேர் வீதி உலா நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து 22ஆம் தேதி புதன்கிழமை தெப்பல் உற்சவமும், 23ஆம் தேதி வியாழக்கிழமை முத்துப்பல்லக்கு உற்சவம், 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விளையாட்சி உற்சவம் நடைபெறுகின்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அருள்மிகு கோகிலாம்பிகை உடனுறை திருக்காமீஸ்வரர் திருக்கோவில் நிர்வாக அலுவலர் சிவாச்சாரியார்கள், ஆலய ஊழியர்கள், சிவனடியார்கள் மற்றும் வில்லியனூர் ஊர் பொதுமக்கள் வெகு சிறப்பாக செய்து வருகின்றனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் பொதுமக்களின் தாகம் தணிக்க இலவச நீர்மோர் பந்தலை பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமார் திறந்து வைத்தார்.
புதுச்சேரியில் நாளுக்கு நாள் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வெயிலின் தாக்கத்தால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாத சூழலில் கோடை வெயிலில் பொதுமக்களின் தாகம் தணிக்க புதுச்சேரி நகர மாவட்ட பாஜக பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் தலைமையில் முத்தியால்பேட்டை ஸ்ரீ அருள்மிகு ஏழை மாரியம்மன் கோவில் எதிரில் கோடை வெயிலை முன்னிட்டு மக்களுக்கு இலவச நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட பாஜக நகர மாவட்ட பொதுச் செயலாளர் செந்தில்குமரன் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு இலவச நீர்மோர், தர்பூசணி, இளநீர், வெள்ளரி, நுங்கு மற்றும் ரோஸ் மில்க் போன்ற குளிர்ச்சியான பொருட்களை வழங்கினார். இதில் பாஜக நிர்வாகிகள் துரை கணேசன், முத்தியால்பேட்டை தொகுதி தலைவர் ஜெயக்குமார், நகர மாவட்ட பொருளாளர் ராம்குமார், மாநில OBC செயற்குழு உறுப்பினர் சனுஜா, இளைஞர் அணி நகர மாவட்ட செயலாளர் ஹரிஹரன், அருண்குமார், பார்த்திபன், சசிதரன், ராஜ்குமார், மாதேஷ் உட்பட பாஜக நிர்வாகிகள் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். 5க்கும் மேற்பட்டோரை கடித்து குதறிய நாய். புதுச்சேரியில் அதிகரிக்கும் நாய்கள் தொல்லை. கோவில் கதவை உடைத்து அம்மன் தாலி திருட்டு. மர்ம நபர்களுக்கு போலீசார் வலை. சாலை விபத்தில் உயிரிழந்த காவலரின் மகன் 10ஆம் வகுப்பு தேர்வில் சாதனை. தந்தை போல் மக்களுக்கு பணியாற்ற விருப்பம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.